ஓகே வாசன், ஆபீஸ் கிளம்புற. ஹாட் பேக்ல சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டுருங்க. பை.
பொண்டாட்டின்னா உன்ன மாதிரி தான் இருக்கணும். Bye, take care, I love you. Late ஆயிடுச்சு. என் தங்கம் வாடி.
இந்த விஷயத்துல எப்ப பார்த்தாலும் அவசரப்படுறீங்க. வர வர தினம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க.
கேட்காம இருக்க முடியலையேடி. பொண்டாட்டி வந்துட்டா நினைக்கிறேன். உள்ள உக்காரு, வந்து வச்சுக்கிறேன்.
நம்ம குருனா குரு தான். அடுத்தவன் பணத்துல ஆட்டைய போடுறதுலயும் கில்லாடி, மத்தவன் மண்டையில மிளகா அரைக்கிறதுலயும் கில்லாடி. இனிமே ஒருத்தன் பொறக்கணும்.
வாயா. என்னையா எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி இவ்ளோ மெதுவா வர? சாமான் கொடுக்க வேண்டிய இடம் வந்துருச்சு, கொண்டா.
வந்துருச்சா? ரொம்ப சந்தோஷம். இந்த வீடு இன்னும் ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருந்தது, நான் செத்தே போயிருப்பேன்.
இதுக்கெல்லாம் எதுக்கே டென்ஷன் ஆகுற? அப்படி போய் ஓரமா உட்காரு, இதோ வரேன்.
நீ எங்கே போற? முதல்ல இந்த அட்ரஸ் எங்கன்னு சொல்லு, நான் கிளம்புறேன்.
என்னதான் நீ தலைகீழா நின்னாலும் சாமான் கொடுக்குற வேலை தான் எனக்கு முக்கியம். ரெண்டு நிமிஷம் நீ அப்படி ஓரமா படுத்து தூங்கு, நான் சாமானை கொடுத்துட்டு வந்துடுறேன். போய.
டேய் நில்லு நில்லு, டேய் ரெண்டு நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் ஆக்கிடாதடா. மொத்தத்துல ஏன் நேரம் நல்லா இல்ல, சனி உச்சத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இப்படி எல்லாம் வேலைக்கார மாதிரி வேலை செய்ய வேண்டி வருமா?
சீத்தல் மேடம், இந்தாங்க உங்களுக்காக நான் சாமான் கொண்டு வந்திருக்கேன்.
இதெல்லாம் நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த?
உங்களை பாக்குறதுக்காக தான். நேத்து நடந்த விஷயம் உண்மையிலேயே எனக்கு வருத்தமா இருக்கு. எங்க முன்னாடி ஆகாஷ் உங்களை அப்படி பேசியிருக்க கூடாது.
எப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சோ நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சொந்தமா ஒரு வீடு வாங்கி ஆகாஷை விட்டு பிரிய போறேன். ஆனா எனக்கு அதுக்கு எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுது.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அந்த எட்டு லட்சத்தை நான் தரேன். ஊனு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உடனே பணத்தோட வந்து நிக்கிறேன். நீங்க அந்த ஆகாஷை விட்டு பிரிஞ்சே ஆகணும்.
ஆனா நீ எதுக்காக ஏன் ஆசையை நிறைவேற்றணும்?
அதுக்கப்புறம் என் ஆசையை நீங்க நிறைவேற்றுவீங்கல்ல? ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா?
முதல்ல நான் கேட்ட எட்டு லட்சம் ரூபாயை ரெடி பண்ணு, அதுக்கப்புறமா இதெல்லாம் வச்சுக்கலாம். என்ன?
ஓகே, நீங்க சொல்றது சரிதான். நான் உடனே பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன், ஏற்பாடு பண்றேன்.
Thank you. உன் சாமானுக்கு உண்டான பணத்தை எடுத்துட்டு வரேன்.
கொடுங்க, நிறைய கொடுங்க. Thank.